Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தரலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வந்து ஒரு சட்டி வந்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்து செய்ய போகிறேன். நல்லா வாசம் ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கும். நீங்கள் வந்து சீனி, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எதனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பாகுபோதும் எதுவுமே தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். நான் தூசி மண் இருக்கிறனால இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சிட்டு வடிகட்டி வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி வெல்லம் சேர்க்கும்போது நல்லா வாசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா வடிகட்டி வந்து எடுத்துப்போம். நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ இது கூடவே வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். நம்ம நெய் சேர்க்கும்போது நல்லா வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து பால் கொழுக்கட்டை செய்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளை கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சமாக வெந்நி வந்து போட்டு வச்சுட்டு நல்லா சூடாக வந்துருக்கு. நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். நீங்கள் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணாதீங்க. நல்லா கொதிக்கிற வெந்நீரில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பால் கொழுக்கட்டை வேக வைக்கும் போதே அவ்வளோமே வந்து கரைஞ்சிரும். வெந்நீரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சூடாக இருக்கிறனால ஸ்பூன் கரண்டி ஏதாவது வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெய் சேர்க்கும் போது கொழுக்கட்டை வந்து வெந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா சூடாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து வச்சிருவோம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுப்போம். இந்த அளவுக்கு வந்துருக்கணும். ரொம்ப லிக்யூடாக வந்து இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைஸில் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ரவுண்டாகவும் உருட்டிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வச்சு லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரியும் இது பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ரோல் மாதிரியும் நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக வந்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி எப்படினாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் தான் வந்து உருட்ட போகிறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் நான் வந்து உருட்டிக்கிறேன். இதே போல் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லாத்தையுமே உருட்டிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா வந்து கிராக் எதுவுமே இல்லாமல் உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். நம்ம இரநூறு கிராம் மாவுக்கு நமக்கு இவ்வளோ வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் வந்து கடாயை வந்து வச்சுப்போம். இதில் வந்து ஒரு லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் பசும்பால்லையும் செய்யலாம், இல்லை வந்து தேங்காய் பால்லையும் செய்யலாம். இல்லை தேங்காய் பால் பாதி பசும்பால் பாதிலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பசும்பாலில் தான் செய்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ நல்லா காய்ச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ பால் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிடிச்சி வச்சிருக்கிற இந்த உருண்டையை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். ஃபுல்லாகவுமே வந்து பால்லேயே வேக வைக்கும் போது நல்லா திக்காக டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நான் பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நல்லா திக்கான பாலில் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. போட்ட உடனே கலந்து விட்டுறாதீங்க, அவ்வளோமே வந்து கரைஞ்சிரும். நல்லா கொஞ்சம் வெந்து இதானதுக்கப்புறம் வந்து கிளறி வந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா எவ்வளோ ஆடை ஃபார்ம் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து கொழுக்கட்டை பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். கொஞ்சம் கூட பாருங்கள் கரையவே இல்லை. நம்ம பசும்பால் சேர்த்துக்க நிறைய ஆடை ஃபார்ம் ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மூணு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி தான் வச்சுருக்கிறேன், அது வந்து சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தாலே போதும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இருக்கும் போதே வந்துட்டு வெல்லம் வெள்ளை சீனி ஏதாவது சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி இல்லை பால் ஏதாவது சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துடாதீங்க, ரொம்ப திக்காக குழு குழுன்னு இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சமாக இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி வந்து அரிசி மாவு தண்ணியிலையோ பால்லையோ கலந்து நம்ம சேர்க்கும் போது நல்லா திக்காகி வரும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் தான் எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பாலில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டோம். நம்ம அரிசி மாவு இந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது நல்லா திக்காகி வரும். நல்லா பால் வற்ற வற்ற நிறைய ஆடை ஃபார்ம் ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கு. நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. ஃபுல்லாகவே பால்லேயே வந்து வேக வச்சதுனால இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசமாக வந்திருக்கும். இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. இப்போ பால் இன்னுமே நல்லா வற்றி இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் திக்காகி வரும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும் போதே நம்ம இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டா, நீங்கள் வந்து சீனி சேர்க்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து சீனி வந்து சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி வெல்லம் சேர்க்கறனால சூடான பாலில் வெல்லம் சேர்த்தணும், தெரிஞ்சிரும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடுக்கு வந்ததுக்கப்புறம் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லமும் நம்ம காய்ச்சிருக்க வெல்லமும் வந்து நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆறி இருக்கணும். ரெண்டுமே சூடாக இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சிரும், அப்படின்னு நல்லா இருக்காது. வெல்லம் சூடு நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆறி இருக்கணும். பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் தேங்காய் பாலுமே வந்து சேர்த்துக்கலாம். திக்கான மொதல் தேங்காய் பால் சேர்த்துட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி தேங்காய் பால் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்துட்டு வெறும் பால் மட்டும் வச்சு செய்கிறனால நான் அப்படியே வந்து எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நல்லா கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. பால் நல்லா திக்காக வத்தி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு வந்து குறைஞ்சி வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக வந்து சூடு குறைஞ்சி வந்திருக்கு. நல்லா ஆடை ஃபார்ம் ஆகி பாருங்கள். நல்லா எல்லோ கலரில் எவ்வளோ சூப்பராக ஆடை ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள். போதும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஆறுறதுக்கு அப்புறம் நல்லா திக்காகி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சிருக்க இந்த வெள்ளைப்பாகை வந்து சேர்த்துடலாம். நல்லா திக்காக வந்திருக்கு. சேர்த்துன்னு லைட்டாக அழகான ஒரு கலர் வந்து கிடைக்கும். வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு இனிப்பு கம்மியானா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபிஸ், ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.